விஜய் மகனுக்கு கை கொடுத்த பிரபலம், தீயாய் பரவும் தகவல். அந்த மனசு தான் சார் கடவுள். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் தளபதி விஜய். நாளைய தீர்ப்பு படத்தில் தனது சினிமா வாழ்க்கையை தொடங்கினார். தற்போது சினிமாவில் இருந்து அரசியல் வாழ்க்கையில் காலடி எடுத்து வைத்திருக்கும் தளபதி விஜய் அரசியல், சினிமா என்று பிஸியாக இருக்கும் வேளையில் விஜயின் மகனுக்கு உதவிகளை முன்வந்து செய்துள்ளார் நடிகர் அஜித் குமார். ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன் இருவர்களில் யார் முதலில் என்ற போட்டி நிலவியது போல தற்போது விஜய் மற்றும் அஜித் இருவர் ரசிகர்களுக்கும் இடையே போட்டி நிலவி வருகிறது. இரு நடிகர்களும் இதை கண்டுகொள்ளாமல் தனது படத்தில் கவனம் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தளபதியின் மகன் சஞ்சய் விஜயுடன் இணைந்து போக்கிரி படத்தில் வசந்தமுல்லை பாடலிலும் வேட்டைக்காரன் படத்தில் ஒரு பாடலிலும் சில காட்சிகளில் நடித்திருப்பார். அதன் பிறகு சினிமா பக்கம் எட்டி பார்க்காமல் வெளிநாடுகளுக்கு சென்று படிப்பில் கவனம் செலுத்தி வந்தார். வெளிநாடுகளில் சினிமா தொடர்பான படிப்பை முடித்து சென்னை வந்தவுடன் கையோடு கோலிவுட்டில் என்ட்ரி கொடுக்க விருப்பப்பட்டு கதையை தேர்வு செய்து படத்தை இயக்க முன் வந்துள்ளார். அந்த படத்திற்கு பிரபலமான தயாரிப்பு நிறுவனமான லைகா நிறுவனத்துடன் கடந்த 2 மாதத்திற்கு முன்பாக ஒப்பந்தமிட்டனர். அந்த ஒப்பந்தத்தின் போது விஜய் கலந்து கொள்ளாதது ஏன், எதனால் கலந்து கொள்ளவில்லை என்ற கேள்வி எழுந்தது. சினிமாவை சேர்ந்தவர்கள் விஜய் வந்திருந்தால் அவர் மூலம் ப்ரமோஷன் ஏற்பட்டிருக்கும், அவர் வளர்த்து விட்டார் என்ற பேச்சு வரும், அதனால்தான் கலந்து கொள்ளவில்லை என பேசப்பட்டது. இதற்கிடையில் விஜய்க்கும் அவரது மனைவிக்கும் சிறு பிரச்சனை காரணமாக தனியாக வாழ்வதாகவும் அவரது மகன் அம்மாவுடன் இருப்பதால் தான் விஜய் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை என பேச்சுக்கள் எழுந்தது. இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் மகன் இயக்க இருக்கும் படத்திற்கு பிரபல விளம்பரத்துவரான சுரேஷ் சந்திராவை தேர்ந்தெடுத்துள்ளனர். முதலில் சஞ்சய் இயக்கும் படத்திற்கு PRO-வாக இருப்பது என முதலில் சுரேஷ் சந்திரா தயங்கியுள்ளார். இவர்கள் நடிகர் அஜித்துடன் பரிந்துரைத்துள்ளனர். அப்போது அஜித் தயங்காமல் தாராளமாக போய் பண்ணுங்க என கூறினாராம். அது மட்டும் இல்லாமல் சுரேஷ் சந்திராவின் விஜயின் மகன் தொலைபேசி எண்களை கேட்டுக்கொண்டு சஞ்சயிடம் தொடர்பு கொண்டு அறிமுக படத்திற்காக தனது வாழ்த்துக்களையும் சஞ்சயிடம் கூறினாராம் அஜித். சஞ்சயின் படம் அறிவிப்பு வெளிவந்த பின் விஜய் இதுவரை தனது சமூக வலைதளத்திலோ அல்லது வேறு நிகழ்ச்சிகளிலோ பேசவில்லை. இதனால் சினிமாவில் தனது கெரியரை துவங்கும் தனது மகனுக்கு விஜய் வாழ்த்து கூட தெரிவிக்கவில்லையே என சர்ச்சை எழுந்தது. அவர் இயக்கும் படத்தில் யார் நடிகர் யார் நடிகை என்பது குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. தனது மகன் இயக்கும் படத்திற்கு இதுவரை வாழ்த்தோ அல்லது அது குறித்த எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காமல் இருப்பது என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆனால் அஜித் முன் வந்தது பலரது பாராட்டுகளையும் பெற்றுள்ளது. இணையத்தில் விஜய் ரசிகர்களும் அஜித்திற்கு நன்றியை தெரிவித்து வருகின்றனர். விஜய் அரசியலில் தனது கவனத்தை முழுமையாக செலுத்தி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
1528 நாம் காத்திருந்தோம். 1528 சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 496 ஆண்டுகள் காத்திருந்தோம். 496 ஆண்டுகள் காத்திருந்து குழந்தை ராமனுக்கு அயோத்தியாவில் நேற்று மறுபடியும் குழந்தை ராமன் தன்னுடைய வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். இத்தனை காலமாக டென்ட் கொட்டாயில குளிருக்கு வெளியே மழையிலே நனைந்து கொண்டு ஒரு டென்ட்டுக்கு கீழே குழந்தை ராமரை உட்கார வைத்திருந்தார். பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் சொன்னோம், நாம் சொன்னோம், குழந்தை ராமனுக்கு அவருடைய சொந்த வீட்டிலே அமர வைப்போம் என்று உறுதி கொடுத்தோம். பல்லாயிரக்கணக்கான சகோதர சகோதரிகள் தன்னுடைய உயிரை கொடுத்திருக்கின்றார். ஆனால் பொறுமையாக செய்து காட்டுவோம், அனைத்து மக்களையும் இணைத்து செய்து காட்டுவோம், ஒரு சகோதரத்துவத்தோடு செய்து காட்டுவோம், நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகளை எல்லாம் வென்று செய்து காட்டுவோம் என்று நாம் சொல்லி இத்தனை ஆண்டு காலம் பொறுமையாக காத்திருந்து நேற்று அயோத்தியிலே குழந்தை ராமன் தன்னுடைய வீட்டிற்கு சென்றிருக்கின்றார். அந்த அற்புதமான காட்சியை தமிழகத்தில் நாம் எல்லாம் பார்த்தோம் ஐயா.